எலெக்ஷன் நெருங்கிருச்சு. யார் ஜெயிக்கலாம், யார் தோப்பாங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா நியூஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து ஜெயிக்கிறத பற்றி யோசனை பண்ணுறீங்களா, இல்லை இந்த மக்களை எப்படி அழிக்கிறதுன்னு யோசனை பண்ணுறீங்களான்னு எனக்கு புரியலை. ஜெயிச்சு மக்களுக்கு எதுவும் செய்ய முடியும்னு நினச்சா மட்டும் எலெக்ஷன் ஜெயிச்சவங்க. அப்புறம் வந்து ஜெயிச்சு வந்தால் நான் இது இது இலவசமாக தருவேன், நல்லது இலவசமாக தருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. தயவுசெய்து இலவசமாலாம் நீங்கள் வந்து எதுவுமே தர வேண்டாம். இலவசமாக தரேன்னு சொல்லிவிட்டு 1000 ரூபா இலவசமாக கொடுத்துட்டு என்ன அதுக்கு 5000 10,000 நீங்கள் பிடுங்குறதுக்கு அதுங்க இலவசமாக கொடுக்க வேண்டாம். நீங்கள் அப்படி இலவசமாக எங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா குடும்பத்துக்கு ஒரு விஷ பாட்டில் மட்டும் இலவசமாக கொடுங்க, அது போதும். ஏன் தேவையில்லாமல் காசை போட்டு வேஸ்ட்டு பண்ணுறீங்க? அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் காசு. வீட்டுக்கு ஒரு விஷ பாட்டிலை கொடுத்துட்டீங்கன்னா ஜோலி முடிஞ்சது. ஏன் நீங்கள் சும்மா 1000 ரூபா கொடுக்குறேன், 500 ரூபா கொடுக்குறேன், பெண்களுக்கு நலத்திட்டம் வைக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நீங்கள் அதெல்லாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் ஏதாச்சும் இலவசமாக கொடுக்கணுன்னா குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒரு விஷ பாட்டிலை கொடுங்க. அதுவே எங்களுக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவி.